வால் நம்ம ஊருக்கு அந்த மாதிரி
இப்போ கை மாதிரியே இருக்குது பாரா,
ஆ
இடம் மாறிடும்.
கை மாதிரியே இருக்குது.
ஏய் பரவாயில்ல தம்பி, கடிக்குமா?
ம், முத்தம் கொடுக்கும்.
நான் சின்னதுண்ணா.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தேன்.
சின்னதா?
ஏய் பெருசுடா.
ஓ பெருசு இது, ரொம்ப பெருசெல்லாம் அவன் தான். இது ரொம்ப பெருசு.
தம்பி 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 வீடியோ.
கை பாரா,
ஓ அப்படியே கேமராக்கு ஏற்ற மாதிரி திரும்புது.
ஏய் ஃபுல்லாக கை கை வைக்கணுப்பா.
கண்ணு பற்றியா மேலே வருதா?
ம், இதோ இந்த கேமராக்கு திரும்புது. இப்போ போஸ் கொடுக்குது.
கால் பாரா.
ம், கடிக்க போகுதுப்பா.
நம்ம தான் மெடிசனாக இருந்தா.
கலர் மாறவே இல்லையா?
நான் பச்சையில் ஓ பச்சையாக தானே இருக்கான். வேற எங்கன்னா போச்சுன்னா மாறும்.
தொட்டு பாரு லைட்டா குச்சியில் பார்த்தா பார்க்கலாம்.
இல்லை மாறிச்சு. இப்போ எல்லோ கலர் மாறிச்சு பாருங்க. கொஞ்சம் மாறிச்சு கலர்.
மரத்துக்கு மரத்துக்கு அந்த கலர் மாறும். அது பத்தியா சவுண்டு பத்தியா?
ஏய் அது இல்லை,
அதுதான் நான் விட்டு போனோம்.
ஒரு ஏப் வந்துட்டாருப்பா.
ம், நான் இல்லை மாலை.
இல்லையா?
அது உன்னை யார் எதுவும் பண்ணல, நீ போ.
ஏய் இன்னும் பெரிய சைஸ் உண்மையில. ஓ
கை எவ்வளோ பெருசுக்கு பாருங்க.
சரி வா, விட்டுரு வா. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன்.